இப்போது இதில் வந்து இதே மாதிரி அந்த சோப் பேஸை வந்து நறுக்கிட்டு அதை உருக்கிட்டேங்க. இப்போ வந்து இதில் வந்து இந்த பப்பாயா தான் கலக்க போகிறேன். அதே மெத்தட் தாங்க. பப்பாயா ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். ஏன்னா கொஞ்சம் தான் சோப் பேஸ் எடுத்துட்டேன். நிறையா போட்டோம்னா சோப்பு நுர வர்றது கம்மியாயிடும். அந்த வச்சுருக்கேங்க. இதுதான் பப்பாயா. இதை எடுத்துகிட்டு இதுலேருந்து ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். பார்த்திங்கன்னா அவ்வளோ போட்டுட்டால் போதும். ஊற்றியாச்சு. இப்போ அதே சென்ட்டு தாங்க. அதான் இதான் என்கிட்ட இருக்குது. இப்போது ரொம்ப மணக்கும், நல்லாயிருக்கும். அதை போட்டுக்க வேண்டியது தான். இதிலே கொஞ்சம் நேரம் நான் இதை வந்து ஐசிங் பண்ணிட்டேன். இந்த சோப்பு பேஸும் இந்த பப்பாயா ஜூஸ் ஐசிங்கும் அப்படியே ரெண்டும் கலக்கணும், அவ்வளோதான். பார்த்திங்கன்னா பாருங்கள், இதை அப்படியே கலந்துட வேண்டியதாங்க. அதுலேயே சோப்பு நுரைக்குது பாருங்கள். அதிகம் போட்டால் சோப்பு நுரை அதிகம் வராது, அதை பார்த்துக்குங்க. இதை அப்படியே கலந்துட வேண்டாம். கலந்துட்டு அப்படியே ஊற்றிடணும். இப்போது நல்லா சூடாயிட்டுங்க. திக்னஸுக்கும் வந்துட்டு உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் அரைக்கும் போது எதுவும் தண்ணி கிண்ணி கூட போட்டிங்க அப்படின்னாலும் கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுட்டிங்கன்னா அது சரியாயிடும். அளவோடு தாங்க போடணும். நம்ம எக்ஸ்ட்ரா இருக்குன்னு கொஞ்சம் நிறையா விட்டு இந்த பப்பாயா க்ரீம் இதெல்லாம் போட்டுக்கிட்டோன்னு வச்சுங்களேன், அது வந்து அப்புறம் நுர வராது. அளவோடு போட்டுங்க. இப்போ ஒரு பாரு சோப் பேஸ்ட் வாங்கினா அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் இந்த லிக்விடு, எந்த இது துளசியாக இருந்தாலும் சரி, வேப்பிலை, நீங்கள் எதை பயன்படுத்திக்கிட்டாலும் சரி, கேரட்டு, பீட்ரூட்டு எல்லாமே போட்டுக்கலாம். இதே மாதிரி தான் தேங்காய் எண்ணெய்க்கும். ஆனால் அது நல்லா நுர வருங்க நமக்கு. இது எதில் தயார் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் நான் தேங்காய் எண்ணெய்ன்னு தான் சொல்லி போட்டிருந்தேன். தேங்காய் எண்ணெய் சோப் பேஸ்ட் தான் கொடுத்து போட்டிருந்தாங்க. இப்போ எடுத்து அப்படியே ஊற்றிடலாங்க.
அவ்வளோதான். நேற்று வச்ச அதே அச்சிலேயே ஊற்றிடலாம். இப்போது ஒரு சோப்பு இது ஃபுல்லும் வந்திருக்கு, இது முக்கால் திட்டத்துக்கு வந்திருக்குங்க. இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இதை செஞ்சேன். அது சோப்புலாம் தீர்ந்தும் போயிடுச்சு. பிற்பாடு நான் செய்யும் தேங்காய் எண்ணெயில் தீபாவளி கழித்து போட்டுறேங்க. எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.